தமிழ்நாட்டில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த சில நாட்களாக பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே கடுமையாக இருந்த நிலையில நேற்று முதலாகவே நல்ல ஒரு மழை தீவிரம் தென் மாவட்டங்கள் தொடங்கி மேற்கு தொடர்ச்சி வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை பதிவாகி இருக்கிறது. டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கியுள்ளது. அதனால வரக்கூடிய நாட்களிலும் இதே மழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீடிக்குமா அப்படின்னா ஒரு 2 முதல் 3 நாட்களுக்கு பரவலாக நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். கடந்த நாட்களில் நம்ம சொல்லியிருந்தோம், எப்படி நமக்கு வட தமிழ்நாட்டில் இப்போ வேலூர் போன்ற மாவட்டங்கள், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள், புதுச்சேரி போன்ற இடங்கள்லாம் எப்படி நமக்கு மழை கிடைச்சதோ அதே மாதிரி தான் தென் மாவட்டத்திற்கும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதற்கு முதல்ல வட தமிழ்நாட்டில் ஒரு கனமழை முடிவுக்கு வரணும். அதுக்கப்புறமா தான் தென் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே ஒரு முன்னறிவிக்கப்பட்டது. அதே போல பாருங்க, மழை வந்து வட தமிழ்நாட்டில் நல்ல ஒரு கனமழை தீவிரமாகி முடிஞ்சதுக்கு அப்புறமா தென் மாவட்டத்தில் அதிக அளவில் இப்போ மழை பொழிவுகள் பதிவாகிட்டு இருக்கு. இப்போ நமக்கு தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக நமக்கு கனமழையும் நமக்கு வந்து தீவிரமாகும். தென் மாவட்டங்கள் மட்டுமே நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை, டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலையும் நல்ல ஒரு தீவிரமான மழையானது பதிவாகும். ஆகவே தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாகவே கனமழையானது நிச்சயமாக தீவிரமடையும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க, அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னும் நமக்கு மழை தீவிரம் ஆபத்துகள் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் அடுத்த செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதத்திலும் தென்மேற்கு பருவமழை ஓய்வு கொடுக்க போறது கிடையாது. கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதனால வரும் நாட்களில் நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல எந்த அளவிற்கு மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் வரக்கூடிய நாட்கள் நம்ம பார்க்கிற போறதுனால மறக்காம எல்லாருமே நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நம்ம வந்து மழை தேதிகள் வந்து நமக்கு தெரிய வரும். தொடர்ந்து எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, 100% லைக் பண்ணி பாருங்க. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல நேற்று சரியாக பகல் 2 மணிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நிறைய மேகமூட்டங்கள் வர தொடங்கி இப்போ நிறைய பகுதிகளில் நேற்று மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் கனமழையானது வெளுத்து வாங்கியதை பார்த்தோம். இன்றைக்கும் நமக்கு மழை பொழிவுகள் தென் மாவட்டத்தில் பரவலாக நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சில இடங்கள்ல மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையுமாக நமக்கு வந்து கொட்டி தீர்த்துரும். பெரும்பாலும் பகல் 2 மணி வரைக்கும் அதிகபட்சமா நம்ம மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியாது. அப்புறம் நேரம் செல்ல செல்ல மாலை நேரங்கள் அந்த 4 மணி 5 மணியிலிருந்து ரொம்ப தீவிரமான மழையை நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். தென் மாவட்ட பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி என பல்வேறு பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு கனமழையும் நமக்கு தீவிரமடையும். அதனால தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் எங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப குறைவா இருக்கோ அந்த பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான கனமழையானது நிச்சயமாக பதிவாகிடும். தென் மாவட்ட மக்கள் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு தகவல் தான். ஏன்னா எல்லா இடங்களுக்குமே கனமழை அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கு தென் மாவட்டத்தில். அதே சமயங்களில் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக கனமழை பெய்யும். கன்னியாகுமரி, தேனி மாவட்டங்கள், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி, நீலகிரியுடைய மேற்கு பகுதியெலாம் கனமுதல் மிக கனமழை பெய்யும். ஆகவே நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மலைப்பகுதிகளில் கனமழை இருக்கும் அப்படிங்கிறதுனால தயவு செய்து அருவிகளில் குளிக்க போகாதீங்க. நிறைய பேர் வந்து சுற்றுலா போகலாமான்னு வேற கேட்டுட்டு இருக்கீங்க. கொடைக்கானல் போன்ற பகுதிகள்லாம் இப்போ நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சியில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால சுற்றுலா போன்றதில் நீங்கள் வந்து தவிர்த்துருங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களை தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் மழை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு தொடர் கனமழைங்கிறது நீடிக்கும். நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு கனமழை தொடர்ந்து பதிவாகும். எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப குறைவாக இருந்தது, இல்லை மழையே பெய்யாமல் இருக்கோ அந்த மாவட்டத்தில் நீங்கள் அதிக அளவில் நீங்கள் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டத்தில் புதுக்கோட்டை மற்றும் திருச்சியில் கனமழை கண்டிப்பாக உண்டு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை நீடிக்கும். திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக திருச்சியினுடைய தெற்கு பகுதிகளில் சில இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மற்ற பகுதிகளிலும் ஓரிடங்களில் மிதமான மழையும் நிச்சயம் பதிவாகும். அதுக்கப்புறமா தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, திருவாரூர் மாவட்டம், நாகை, இது இப்போ பெரம்பலூர் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிறோம். தொடர்ச்சியாக நம்ம பார்க்கக்கூடியது மயிலாடுதுறை போன்ற பகுதிகள், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களிலும் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரித்து ஒரு மிதமானது முதல் கனமழையாக இந்த இடத்துல பதிவாகும். ஆகவே நம்ம வந்து உள் மாவட்டங்கள் நம்ம சொல்லணும் அப்படின்னா உள் மாவட்டத்தில் எந்தெந்த பகுதிகளில் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உள் மாவட்டங்களில் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல கனமழை தீவிரமடையும். திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் கனமழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. சேலம், நாமக்கல், கரூரிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டத்தில் மழை பகுதியாக மட்டும் எதிர்பாருங்க. சில இடங்களில் மிதமான மழை பெய்யும், சில இடங்களில் கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு. உள் மாவட்டத்தில் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் போன்ற பகுதிகளெல்லாம் பகுதியாகவே நமக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக கடலோர மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இது மே மாதமா இல்லை ஆகஸ்ட் மாதமானே தெரியாத அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் சென்னை பகுதிகளில் ரொம்ப தீவிரமாக ஒவ்வொரு நாளும் பகல் நேரங்களில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. மழை பொறுத்த வரைக்கும் லேசானது முதல் மிதமான மழை வந்து உறுதியாக எதிர்பார்க்கப்படுது. மற்றபடி ஒரு மிக கனமழையோ அதிக கனமழையோ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு தற்போதைக்கு பதிவாக வாய்ப்புகள் இல்லை. வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு அறிவிக்கப்படும். அதுக்கப்புறமா கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழையும் பதிவாகிறோம்.
ஆகவே பாருங்க, கர்நாடகா, கேரளா மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல நிறைய மாவட்டங்கள்ல ஆகஸ்ட் மாதத்துல பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவை விட அதிகமா பதிவாகிட்டு இருக்கு. இது வரைக்கும் மதுரை மாவட்டங்கள்லாம் சரியா மழையே பெய்யாம இருந்துச்சு. அப்புறம் சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், திண்டுக்கல் போன்ற பகுதிகள்லாம் சரிவர மழை வரல, சும்மா கொஞ்ச நேரம் மட்டும் மழை வந்துட்டு போயிருது அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. நேற்று முதலாக நல்ல ஒரு கனமழை தீவிரமாயிருக்கு. அதுதான் வரக்கூடிய நாட்கள்ல எங்கெங்கெல்லாம் மழை வந்து குறைவுபட்டிருக்கோ, எங்கெங்கெல்லாம் மழை ரொம்ப குறைவா வந்து பதிவாயிருக்கோ அங்கெல்லாம் நமக்கு அதிக மழை பெய்யும். இன்றைக்கு மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு நாளைய தினங்களில் நீங்க மழையை நீங்க எதிர்பாருங்க. அதில் ஒவ்வொரு நாளும் படிப்படியாக அனைத்து மாவட்டத்திற்கும் மழை முன்னேறும். ஒரே நேரத்துல சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் அப்படியே எல்லா மாவட்டத்திலையும் ஒரே நேரத்துல மழை வருமானா கண்டிப்பா வராது. நேரங்கள்ல மாற்றம் இருக்கும். இப்ப தென் மாவட்டத்துல மாலை நேரங்கள்ல மழை தொடங்கி நமக்கு வந்து தீவிரமாக ஆரம்பிக்குது அப்படின்னா உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில இரவு நேரங்கள்ல மழை பொழிவுங்கிறதும் நம்ம எதிர்பார்க்கலாம். நேரங்கள் வந்து சில மாவட்டங்கள்ல மாற்றம் இருக்கும். எல்லாருமே வந்து மாலை நேரங்களிலிருந்தே வந்து மழை தொடங்கணும், காலையிலிருந்தே மழை பெய்யணும்னு சொல்லி ரொம்ப அதிகமா எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அதுக்கப்புறமா இரவு அல்லது நள்ளிரவுல மழை வந்துட்டு போயிருது. அதனால நமக்கு நேரங்கள் முக்கியம் இல்லை, பெய்ய வேண்டிய மழை அளவு இந்த மாதம் நிறைய மாவட்டங்கள்ல கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து பதிவாகிறோம். கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலும் கடுமையான மழை பொழிவு. தமிழ்நாட்டை விட இந்த மாநிலங்கள்ல அதிக அளவு நமக்கு மழை பொழிவும் வரும் நாட்கள்ல காத்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல கனமழைன்னு பதிவாச்சு அப்படின்னா அந்த பகுதிகளில் அதி கனமழைங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. நமக்கு மிக கனமழை முதல் அதி கனமழை பதிவாகும் போது அந்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுறது நம்ம பார்க்கிறோம். இன்னும் ஆந்திர பகுதிகள், தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் மற்றும் தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயம் அதிகமாக இருக்கும். ஆகவே தொடர்ந்து நீங்க மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இது ஏதோ தற்செயலா பெய்யக்கூடிய மழை கிடையாது. ஏற்கனவே இதை பத்தி நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். ஆகஸ்ட் 16 முதல் 19 வரை அடுத்த சுற்று மழை பொழிவு நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப கவனமா இருங்கன்னு சொல்லி கடந்த நாட்களை நீங்க போய் பாருங்க, நம்ம சேனல்ல போய் பாருங்க. நிறைய வானிலை அறிக்கை நம்ம கொடுத்திருப்போம். இது எல்லாமே ஒரு முன்னறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவு தான். ஏதோ திடீர்னு நம்ம சொல்லக்கூடியது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நீங்க தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக்